இந்து சாஸ்திரம். நெத்தியில குங்குமம் துண்ணூறு ஏதாவது ஒன்று இருக்கணும், அதான் நம்ம அடையாளம். நெத்தியில பெண்கள் கல்யாணம் பண்ண பொம்பளை கூட இந்த இடத்துல போட்டு வைக்கணும். இது சீமந்தம், இந்த இடத்துக்கு பேர். மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருக்கும் நேரம். அந்த இடத்துல நீங்க குங்குமம் வச்சு புருஷனை வெளியே இருந்தா போன காரியம் சுபமாகும். நெத்தியில குங்குமம் வச்சு அழுத்தும் போது ரத்த ஓட்ட சீராக இருக்கும் மருத்துவம். நெத்தியில குங்குமம் வருது, கெட்ட சக்தி பக்கத்துல வராது, கணவனை ஆயுள் நீட்டிக்கும். நெத்தியில குங்குமம் வைக்கும் பச்சை கருப்பு குங்குமத்தை வச்சு சூரியன் வணங்கும் போது சூரியன் கதிர்வீச்சு இழுக்கப்பட்டு விட்டமின் டி 72 ரூபா குங்குமம் தான் எவ்வளவு வேலை செய்யுது. எங்க வைக்கிற ஒட்டுப்பட்டா வச்சு வச்சு வாழ்க்கையை ஒட்டாம போயிருது. அதுக்காக என்ன செய்வீங்க? நேரா கோயில வந்து பஜனை ஏன் பாடுற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க சாயந்தரம் கோயில்ல. அது கைதட்டி பஜனை பாட வச்சாங்க. ஏன்? வேற ஒன்றும் ரகசியம் இல்லை. இந்த உள்ளங்கையில காந்த சக்தி இருக்கு, உங்க தெய்வத்துக்கு கொண்டு நம்மள்ட்ட இருக்கு. இந்த அந்த பாருங்க, இந்த ரேகை இது வரைக்கும் ஆயுள் ரேகை உள்ள போயிருந்தா 99 வயசு, இதோட நிப்பாட்டி தான் 77 வயசு. கோயில்ல இந்த உள்ளங்கையெல்லாம் திருநீர் தருவாங்க, வாங்கி இந்த கையில தொட்டு இந்த விரலை இப்படி தான் பூசணும், இங்கே கொண்டு அங்கெல்லாம் பூசக்கூடாது. அது மாதிரி உள்ளங்கையில எண்ணெய் ஊற்றி அப்பதான் வந்து எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க. கீழே யாராவது திடீர்னு மயக்கம் போட்டா என்ன பண்ணுவீங்க? பார்த்து வச்சு தேய்ப்பீங்க. யார் சொல்லி கொடுத்தா? இந்த காந்த சக்தி விட்டு அந்த ரத்தத்தை துரிதப்படுத்த குடிச்சது. அவ்வளவு விஷயத்து இந்த உள்ளங்கையில அற்புதமான இந்த உள்ளங்கையில கையெடுத்து கும்பிடணும். இதான் நம்ம பழக்கம். கை கொடுக்கும் பழக்கம் நம்ம பழக்கம் அல்ல. இந்த காந்த சக்தி ஏதாவது ஒன்று சேர்ந்து தட்டும் போது இதயத்துக்கு ரத்தம் வேகமாக எடுத்து செல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு 1,50,000 இதயம் துடிக்குது. அந்த துடிக்கிறது எது நீங்க கை தட்ட தட்ட இதயத்துக்கு வேகமா ரத்தம் எடுத்து செல்லப்படுகிறது. அதனாலதான் கோயில் கும்மி பஜனை பாடும் பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. கோயில் கும்மி அடிக்கும் பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. என்னை பார்த்தா அப்பதான் சின்ன பிள்ளை தூக்கி இடுப்புல வச்சுக்கோ. அப்ப 10 வருஷம் முன்னாடி சோறு குழம்பு கூட்டு பாயசம் அந்த நீ சாப்பிடு, தாத்தாவுக்கு கொடுப்போமா மாமாவுக்கு கொடுப்போமா, அத்தைக்கு உறவுகளை வளர்த்தாரு. கடைஞ்சி கடைஞ்சி நாய்க்கு ஊத்து, கடைஞ்சி கடைஞ்சி பூனைக்கு ஊத்து, நண்டூர் நிகழ்ச்சி பிள்ளை கை தட்டி சிரிக்கும். பிள்ளைக்கு இதயம் பாதுகாக்கப்படுது. இன்னைக்கு செல்போனை கை எடுத்து மூக்குல சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப கை தட்டினா உங்க இதயத்துக்கு நல்லது. அதனாலதான் கை தட்ட சொன்னேன். அப்புறம் 40 நாளைக்கு காமம் வராது. காமம் நான் சொல்ல அகத்தில் எழுதி வச்சிருக்காரு, காமம் வராது. ஆண்களுக்கு காமம். அப்ப வேறு வீரியம் எங்க போகும்? அடியில அப்படியே அடி வயிற்றுல லிங்கமா மாறிடும். ஒரு சொட்டு வீரியம் தான், அதுல 100 உயிரணு இருக்கும். ஒரு உயிரணு தான் பெண்ணின் கருமுட்டையை போய் அடையும். அந்த ஒரு உயிரணு கண்ணு வச்சு காது வச்சு மூக்கு வச்சு பூமியில குழந்தைய பிறக்க வைக்குது. ஒரு உயிரினுக்கு இவ்வளவு சக்தினா 40 நாள் சேர்ற அந்த வீரியத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்கான்? லிங்கமா மாறிடும். ஆத்மா ஆன்ம வீரியம். அதோட பழனிக்கு போவீங்க, செவ்வாய்க்கிழமை கதிர்வீச்சு சுவாசிப்பீங்க. அப்படியே ஐயப்பன் கோயிலுக்கு போவீங்க, சஞ்சீவி அதிகம் சுவாசிப்பீங்க. கார்த்திகை மாசம் வீட்டு சுற்றி மூலிகை செடி முளைச்சிருக்கும், அதுக்கப்புறம் சுவாசிப்பீங்க. உடம்பு உடம்போட தங்கமா மாறிடும். அதோட வீட்டுக்கு வந்தால் எந்த நோயும் எதிர்க்கக்கூடிய சக்தி உண்டுன்னு. அதனாலதான் உங்களை வந்து மாலை போட வச்சு கைதட்டி பஜனை போட வச்சது. இவ்வளவு விஷயம் இருக்கு உங்க ஆண்களுக்கு. போயிட்டு வரேன். அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவார், என் அன்புடி ஏறி வந்திடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை புரிவார். கரிமலை இறக்கம் வந்த உடனே பெருநதி பம்பையை கண்டிடுவார். சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ சாமியே,
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பை நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார். ஐயன் சஞ்சலமின்றி ஏற்றிடுவார்.
சஞ்சலமின்றி ஏறிடுவான்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார்.
நீலிமலை ஏற்றும் சிவபாலன் ஏறிடுவான்.
காலமெல்லாம் நமக்கு அருள் காவலனாய் இருப்பார். தேக பலந்தாத தேக பலம்தா தேக பலம்தா என்றால் அவனும் தேகத்தை தந்திடுவார்.
பலந்தா பாத பலந்தா
பாத பலம்தா என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ
எப்போ சாமியே
சபரி பீடமே வந்திடுவார். சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குதியாரி கன்னி மார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார். சபரிமலைக்கு சென்றிடுவார். 18 படி மீது ஏறிடுவோம். கதி என்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே
தன்னையே மறந்துடுவான்.
வந்திடு. பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா உன் பாசத்துக்கு முன்னாலே அத்தனை சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாழா தந்து பொத்தி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னாலே அந்த ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாமே துசுதும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னாலே அந்த ஆகாசம் சும்மா. அம்மா அன்புக்கு முன்னாலே அந்த ஆகாசம் சும்மா. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா. ஆராரிரோ பாடியதாரோ பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம், பேசுகின்ற வார்த்தை என்று மௌனம் மௌனம். சொந்தம் என்று வந்தவளையாத்தா எந்த பிஞ்சு மனம் வெந்ததடியாத்தா. அன்பாலதா சொல்லி அணைச்சேன் ஒன்னா ரெண்டா சொல்லி முடிக்கே, பட்டிகளை சொல்லட்டுமா பட்டகடன் தீந்திடுமா, சொந்தம் என்று வந்த வளையாத்தா எந்த பிஞ்சு மனம் வெந்ததடியாத்தா. கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாது, மாறுபத்தி போனாலும் தாய் மனசு பத்தி போகாது. தூங்காமலே உன்னை காத்திருப்பேன் சாமி துணை உன்னை காத்திருக்கும். மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தே முத்தே. தூளியே அட வந்த வானத்து விண் விளக்கே, ஆளியிலே கண்டெடுத்த அற்புதாணி முத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ணப்பூவா விளையாடு சின்ன தம்பி எசப்பாடு. 10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. ஓரத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாமே துசுதும்பு சேராமே தொப்பில் கோடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலுதோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே அந்த ஆகாசம் சும்மா. ஆக்காத்தி புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த அண்ணாளங்குள குடிச்சு வெள்ளிச்சோறு பொங்கி கொடுத்த களவட்டி நடவு நட்டு வாழ்ச்சட்டை வச்சு கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு சில கொண்டு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணலன்னா தங்கமே பதறி நிற்பேன் அம்மா. கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வச்சேன். ஏ உள்ள கலெக்டர் எந்த ஊரு சொல்லி வச்ச தாலிய வித்து கூட தாயே நீ படிக்க வச்சே. உன்னை போல வார்த்தை இல்லை அம்மா. உங்க ஆலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. உங்க ஆலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா. உங்க ஆலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா. மாசம் என்ன சுமந்து கத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. கோழி மிதிச்சு அந்த குஞ்சுக்குமே சேதமில்லை. கோயில்கள் தன்வாடச்சா சுவாமி தூங்க போவதில்லை. கோடி பணம் இருந்து நெஞ்சுக்குள்ள இன்பம் இல்லை. தாயின் மடியில தான் என்னைக்குமே துன்பம் இல்லை. என் தாய் மனசு என் தாய் மனசு வெள்ள, அது நான் வளர்ந்த முல்லை. என் தாயாரதான் தொல்ல ஒரு காலத்திலும் இல்லை. அன்னமே அன்னமே அன்னை சொல்லு வேதனை சொல்லத்தான் ஒரு வார்த்தை போகலே. சொந்தம்தான் தாயை விட்டு போகலே. தாய் மனசு தங்கம் நான் அறிஞ்சதையும் நன்றி சொல்ல போதாதம்மா. ஏழேழு ஜென்மம் அது மாறாத சொந்தம். குடிகார அப்பனுக்கு ஆடி மாடா வாக்கப்பட்ட கோபுரமான அவசர அத்தனையும் தாங்கி புட்ட. அஞ்சு பத்து பத்து வட்டி அங்கே இங்கே கடன் பட்டு அக்கினியும் நாம் படிக்க ஆயுசத்தம் தாண்டி புட்ட பட்டதுன்ப போதும் பாதைகளே உசிர விட்டு அம்மா. பட்டதுன்ப போதும் பாதையிலே உசிர விட்ட பட்டு தொட்டு நெத்தில உனக்கு பச்சை மூங்கிடத்தை வச்ச ஆறான சொன்ன வாக்கு அரிசி போட வச்சு புட்டு மணி போட்டு சுமந்த என்ன கூட உனக்கே வச்சு புட்டு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மிக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மிக சும்மா. அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் இந்த பாவி மகன் சும்மா. என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. ஓரத்தட்டையெல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஆராரிரோ ஆரிராரிரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ ஆரிராரிரோ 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 ஆரிராரிரோ. நன்றி நன்றி நன்றி.
பவதாரணி பயலுக சாஞ்சிட்டாங்களே. எதுக்கு தான் சொன்னேன் பவதாரணி பயலுகன்னு சொல்லாதீடா. பாடும்போது எக்கோயினே அண்ணே, பாடும்போது என் குரலை கேட்க எனக்கே பயந்து வரும். நாங்களாம் எங்க போறோம் தெரியுமா? காட்டுக்குள்ள போறோம், காவலுக்கு போறோம். ஆஹா, காட்டுக்கு போய் ராமு,
வரியா?
டேய் உன் பாட்டுக்கு நான் அடிமைன்னு சொல்ல வந்தேன்.
அப்படியா?
ஆமாப்பு, ரொம்ப ஆமா, எங்க அம்மாவை நினைச்சுதானே பாடினேன்.
பெத்த தாயை பற்றி பாடுறதுக்கா? பெத்த தாயை பற்றி பாடுறதுக்கு ஒரு ஆம்பளை ஒன்று தான் கை, ஒருத்தர் தான் கை தட்டினார். பொம்பளையில எனக்கு நேரு உட்காந்துச்சு.
ஆத்தா மக்கள்லாம் நீ பாடின பாட்டுல அப்படியே மெய் ஊறிக்கிட்டாங்க.
இல்லைங்க, பெண்கள் அதிகமாக இருக்குன்னா அந்த பாட்டு பாடினேன்.
அவங்க எல்லாருக்கும் சேர்த்து வரியா நக்கரியா பேங்க் உனக்கு போய் கொடுத்தேன் பாரு.
வரியா?
இருக்கடி இருந்தாலும் கண்ணு கருத்துமா காட்டுக்கு போகணும், காவலுக்கு போகணும். காவலுக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய மாமனை நான் காதலிக்கணும். அடியா மாமு, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? புதுசா ஒருத்தி வந்திருக்கா. ஆளு கேரளால இருந்து கூட்டு வந்திருக்கேன். ஆள் அப்படியே அந்த கொசுவம் சேலையெல்லாம் கட்டி நகை நட்டுலாம் போட்டு அம்புட்டு அழகா இருக்கா. என்னைய விடவா? இப்ப வருவா வருங்க. பொம்பளைக்கு பொம்பளை ஆசைப்படலாம் அவளை பார்த்தா.
ஓ ஐட்டம் நல்லா இருக்கே.
மரண சங்கு பார்த்துட்டு செத்துட்டு போயிடாது. இருக்கட்டும், இருந்தாலும் என்னுடைய மாமா நான் காதலிக்கவா?
மரண சங்குன்ற பிறகு எதுக்கு காதலிக்கிற? போகிறது
காதல்ன்றது என்ன பாசம்.
எத்தனை பேர்த்த கொண்டு இருக்க?
இந்தா ஜெயாண்ணனை காதலிக்கிறேன், உன்னைய காதலிக்கிறேன், தங்கராஜை காதலிக்கிறேன், எங்க மாமா சரவணகுமாரை காதலிக்கிறேன், எங்க மாமா முருகன் மாமாவை காதலிக்கிறேன். கூலிச்சாமி பாடையில ஒரு காலத்துல அதை காதலிச்சிருக்கான்.
கூலிச்சாமி காதலிச்ச பொம்பளை பூரா செத்து போச்சு. பூரா 90 80
ஆனா கூலிச்சாமி எல்லாம் செத்தா சேலையை கட்டி தான் அனுப்பணும். பிடிக்க போச்சுதியா
பூரா 80 பூரா சுடு மண்ணுக்குள்ள படுத்துச்சு கிடக்கு, தெரிஞ்சு கிடக்கு.
பாவம், நல்லா இருக்கட்டும் 100 வயசு.
இவன் ஒரு ஆள் தான் கடைசியா இருக்கேன்.
சரி புடி சுதிய புடி.
வா பிடிக்கணும்பியா?
எங்க வர? புடி சுதிய புடி, வாய கலராத. எங்கே அது? எங்கே காதலிக்கும் போது சங்கு ஊதுது. நன்றி. எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? கீழே வச்சிருக்கியா?
எங்கே அந்த வெண்ணிலா,
எங்கே அந்த வெண்ணிலா, கல்லை கனியாக்கினா, முல்லை மலராக்கினா, எங்கே அந்த வெண்ணிலா,
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, அந்த வெண்ணிலா.
எங்கே அந்த லாலலா. தரையில் நடந்த நான் வானில் பறக்கிறேன், உன்னால் தானமா, உன்னால் தானமா. இரவாய் இருந்த நான் பகலாய் மாறினேன், உன்னால் தானமா, தானமா. எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு, எனக்கென இருந்தது ஒரு உசுறு, அதை உனக்கென கொடுப்பது வரம் எனக்கு. நீ மறந்தால் என்ன மறத்தால் என்ன, நீதான் எந்த ஒளி விளக்கு, என்றும் நீதான் எந்த ஒளி விளக்கு.
எங்கே அந்த வெள்ளிலா, எங்கே அந்த வெள்ளிலா,
மலையில் நனைகிறேன் குடையாய் வருகிறார், வெயிலில் நடக்கிறேன் நிழலாய் வருகிறார். தாகம் என்கிறேன் நீராய் வருகிறாய், சோகம் என்கிறேன் தாயாய் வருகிறார். நதிகளில் மீன்கள் நீந்துதம்மா, அதில் நதிக்கு ஒரு வழி ஒன்றும் இல்லையம்மா. உன் நினைவுகள் இதயத்தில் நீந்ததம்மா, அதில் எனக்கு ஒரு வழி ஒன்றும் இல்லையம்மா. நீ இருந்தால் என்ன, பிரிந்தால் என்ன, காதல் எனக்கு போதுமம்மா.
காதல் எங்கே அந்த வெள்ளிலா, எங்கே அந்த வெள்ளிலா,
கல்லை கனியாக்கினார், புல்லை மலராக்கினார். ஆ ம். இருந்தாலும் தோழி ஒரு பெண் இருக்கிறா, அவ
புடிச்சி ரசாத்துக்காக
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி நீ ரசவுக்காரு.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
அட உள்ள வாங்க பொழந்து நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
அட உள்ள வாங்க அத நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி.
ரசவுக்காரு மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தலதி கட்டி பிடிக்கு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கு இருக்கு. மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தலதி கட்டி பிடிக்கு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. மார்கழி மாசம் பார்த்து மாறுல
மாறுல குளிராச்சு.
எதுடா வந்தா போச்சு, லவுக்கையும் கிடையாது. சத்தம் பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோலே. பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வந்து வரும் பின்னால. எக்கு தப்பா வீணா
அந்த நிலாவத்தான் கையில புடிச்சு
ரசவுக்காடு. ரத்தினமே முத்தம் வைக்கவா, உனக்காக பட்ட நம்பி வைக்க வைக்கவா, வெக்கத்தையே பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ரத்தினமே முத்தம் வைக்கவா, உனக்காக பட்ட நம்பி வைக்க வைக்கவா, வெக்கத்தையே பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ஏய்
ஓடி வா ஓட பக்கம்
அமைக்கலாம் ஒன்றாக
அதுக்குள்ள வீணாமங்க ஆளுக வருவாங்க.
ஓடி வா ஓடப்பட்டம்.
மாசத்துல 3 4 அமுக்கணும் பொதுவாக. அடிச்சா தங்காதடி மல்லியப்பு மாறாப்பு கையிருக்கு காவலுக்கு இனாமிங்கே வீராப்பு.